Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கெலாம் எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சுது. உங்கள் ஊர்லேயே மழை பெஞ்சுதான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ அப்பப்போ இந்த மாதிரி கோடை காலத்துலேயே மழை பெய்யும்போது செடிகளுக்கும் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது இல்லையா? பாருங்கள், பூக்களெல்லாம் அவ்வளோ அழகாக பூக்கள் பூத்துருக்கு. ஸோ நம்ம கோடை காலத்தில் நம்ம வந்து செடிகள் கொஞ்சம் டல்லாகவே இருக்கும். பட் இந்த மழை பெய்யும் போது செடிகளுக்கும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் பூக்கள் எல்லாமே. ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது நம்ம கார்டனுமே பார்க்குறதுக்கு. ஆனால் வெயில் காலத்தில் நம்ம வந்து எவ்வளோ தான் செடிகளுக்கு தண்ணீர் விட்டாலுமே இந்த மாதிரியான ஃப்ரெஷ்னஸ் கிடைக்க மாட்டேங்குது. இருந்தாலும் வெயில் காலத்தில் நம்ம வந்து செய்யக்கூடாத வேலைகளை சில செஞ்சுட்டு நம்ம வந்து செடிகளை இழந்துடுவோம். ஸோ நான் அந்த மாதிரி கார்டன் வச்ச புதுசில் செஞ்சுருக்கேன். ஸோ அது என்னென்னா அந்த டிப்ஸை நம்ம அந்த தவிர மறுபடியும் பண்ணக்கூடாதுன்னு நான் இப்போ பண்ணுறதில்ல. பட் இருந்தாலும் புதுசாக வர்ற பிகினர்ஸ் கார்டனர்ஸ்க்கு நான் வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வெயில் காலத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி கட்டிங்ஸ் நீங்கள் வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக வைக்காதீங்க. அது ஃபுல் சன்லைட்டை நம்ம வந்து இந்த மாதிரி வைக்கும்போது தண்டுகள் வந்து காஞ்சி போயிடும், சீக்கிரமாக வளராது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மல்லி செடி, செம்பருத்தி செடி, ரோஸ் இந்த மாதிரியான கட்டிங்ஸ் எல்லாம் நம்ம வந்து இந்த ஒரு 2-3 மாதத்துக்கு கட்டிங்ஸ் வச்சு வளர்க்குறத அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு நாள் வெயில் வந்து அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கிளைமேட் கூலிங் கிளைமேட் தான் எங்கள் ஊரில் எப்போவுமே. நான் கிளைமேட் வந்து நல்லா கூலிங்காக இருக்கும் அப்படிங்கிறவங்க கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா காலையில் நான் ஒரு 8:30 9 o'clock முன்னாடி செடிகளுக்கு தண்ணீர் விட்டு முடிச்சிடணும். மதியம் டைம் அல்லது ஈவினிங் 4 o'clock 5 o'clock இந்த மாதிரி வெயில் வந்து அதிகமாக இருக்கிற டைமில் வந்து செடிகளுக்கு தண்ணீர் விடக்கூடாது. ஏன்னா 5 o'clock கூட வெயில் வந்து சில ஏரியாலலாம் வெயில் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு 6 o'clock மேலே தான் நம்ம வந்து செடிகளுக்கு நல்ல வெயில் எல்லாமே நம்ம சன்செட் ஆனதுக்கப்புறமா செடிகளுக்கு தண்ணீர் விடணும். ஏன்னா மண் வந்து வெப்பமாக இருக்கும். மண் வந்து மண்ணை தொட்டு பார்த்திங்கன்னா ஹீட்டாக இருக்கும். அந்த டைமில் நம்ம செடிகளுக்கு தண்ணீர் விடுறது செடிகளுக்கே ஆபத்தாக முடியும். அதனால செடிகள் காஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் வந்து கார்டன் வச்ச புதுசில் அந்த மாதிரி தான் பண்ணி நிறைய செடிகளை இழந்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நர்சரியில் இப்போதைக்கு ஒரு செடிகள் வந்து வாங்கி டைரக்ட் சன்லைட்டில் செடிகள் வளர்க்குறீங்கன்னா இந்த மாதிரி புது செடிகளை இப்போ வாங்கி ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா சின்ன சின்ன செடிகளை நம்ம வந்து வாங்கி வளர்க்க போகிறோம். அது ஃபுல் சன்லைட்டில் வைக்கும்போது செடிகள் வந்து அவ்வளோவா வளராது. அடுத்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு ஹெவி ப்ரூனிங் பண்ணுறது இந்த டைமில் தவிர்க்கணும். பாருங்கள், இந்த மல்லி செடி அப்புறம் ஹைபிஸ்கஸ் நான் வந்து ரோஸ் எல்லாமே ஹெவி ப்ரூனிங் பண்ணிவிட்டேன். அது வந்து நான் வந்து டிசம்பரில் பண்ணினது. அந்த மாதிரி வின்டர் டைமில் நம்ம வந்து ஹெவி ப்ரூனிங் பண்ணலாம். இப்போ இந்த டைமில் நம்ம வந்து சாஃப்ட் ப்ரூனிங் சொல்கிற இந்த மாதிரியான பூக்கள் பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா 2 இலைகள் விட்டு கட் பண்ணுறது, காஞ்ச கிளைகளை கட் பண்ணுறது, இந்த மாதிரி சாஃப்ட் ப்ரூனிங் கண்டிப்பாக பண்ணிவிடலாம், செடிகளுக்கு நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா விதைகள் போட்டு வளர்க்குறீங்கன்னா ஃபுல் சன்லைட்டில் இந்த மாதிரி விதைகள் போட்டு வளர்க்கும் போது செடிகள் வந்து வெப்பம் தாங்காமல் காஞ்சி கருகி போக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஷேடு ஏரியா இருந்ததுன்னா ஷேடில் வச்சு வளர்க்கணும். அல்லது ஃபுல் சன்லைட்டில் தான் நாங்கள் வைக்க போகிறோம், எங்களுக்கு டெரஸில் எப்போவுமே காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் சன்லைட் இருக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி விதைகள் போட்டு வளர்க்குறத அவாய்ட் பண்ணுங்கள். அல்லது உங்களுக்கு ஷேடான பகுதி இருக்குது, அல்லது காலையில் மட்டும்தான் வெயில் வரும், ஈவினிங் மட்டும்தான் வெயில் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி இடத்துல விதைகளோ அல்லது இந்த மாதிரி கட்டிங்ஸ் இந்த மாதிரி செடிகளோ நம்ம சின்ன சின்ன செடிகளோ அதில் நிழலான பகுதியில் நம்ம வந்து வளர்க்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஃபுல் சன்லைட்டில் இந்த மாதிரியான சின்ன சின்ன செடிகளை நம்ம அப்போ தான் நம்ம வந்து 2 இலை விட்டு முளைச்சி வளர ஆரம்பிச்சிருக்கோம். அந்த இலை வந்து வெப்பம் தாங்காமல் காய்ஞ்சி போயிடும். நம்ம வந்து விதைகளை காசு கொடுத்து வாங்கிட்டு அது வேஸ்ட் ஆகிடுச்சேன்னு வருத்தப்படுவோம். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். கிளைமேட் நான் சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி கிளைமேட் கூலிங்காக இருக்குன்னா நம்ம வந்து விதைகள் போட்டு தாராளமாக நம்ம வந்து வளர்க்கலாம். ஸோ அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் வந்து செடிகளுக்கு பூச்சி மருந்து அடிக்கிறது. செடிகளுக்கு பூச்சி மருந்து தெளிக்கிறோம் அப்படின்னா இப்போ நீம் ஆயில் ஸ்ப்ரேயோ அல்லது நம்ம வீட்டிலேயே வேறு ஏதாவது நம்ம வந்து பெஸ்டிசைட் தயார் பண்ணி செடிகளுக்கு தெளிக்கிறோம் அப்படின்னா மார்னிங் வந்து காலையிலே ஒரு 8 மணிக்கு முன்னாடி தெளித்து முடிச்சிடணும். அல்லது ஈவினிங் 6 o'clock அப்புறமா நம்ம வந்து செடிகளுக்கு பூச்சி மருந்து தெளிக்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.